ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. Sani Peyarchi பலன்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக இருக்காருங்க. இப்போ கடகராசிக்கு இந்த Sani Peyarchi என்ன செய்யும் என்பதை பார்ப்போம். கடகராசிக்கு சிறப்பான பலன்கள்ங்க, உங்களுக்கே தெரியும். அஷ்டம சனி காலத்தில் அனைத்துமே சரியில்லாமல் இருந்தது. அவங்கவுங்க ஜாதகப்படி எல்லா கடகராசியும் ஒரே மாதிரி இருந்திருக்காது. சிறு துன்பங்கள், பெரிய அளவில் துன்பங்கள், மிகப்பெரிய அளவில் துன்பங்கள், இப்படி தான் மூணாக பிரிச்சுக்கிறணும் அவங்கவுங்க ஜாதகப்படி. அப்போ சனி பகவான் யார் உங்களுக்கு கடகராசிக்கு? ஏழாம் அதிபதி, மனைவியை தரக்கூடியவர் அவர் தான், பங்கு தொழிலை தரக்கூடியவர் தான், நட்பு நிலையை தரக்கூடியவர் அவர் தான். அதே நேரத்தில் எட்டாம் இடம் தடை தாமதத்தை கொடுக்குறதும் அவர் தான், மாற்றத்தை கொடுக்குறதும் அவர் தாங்க. அவர் எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது ரெண்டரை வருஷம் நல்லாவே இருந்தீங்க. குடும்பத்தில் சுபிச்சம் இல்லை, ஆரோக்கியம் இல்லை, தனக்கும் ஆரோக்கியம் இல்லை, கூட்டு தொழிலில் தகராறு, திருப்தி இல்லாத தன்மை, தொழிலில் தகராறு, பிள்ளைகளுடைய போக்கு சரியில்லாத அமைப்பு, குடு மொத்தத்தில் குடும்பத்தில் நிம்மதி இல்லை அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். அவங்கவுங்க ஜாதகப்படி மிக யோகமான தசாபுத்தி நடந்தவங்களுக்கு கூட எறும்பு கடித்த மாதிரி இருந்திருக்கும். இப்போ லாபம் கிடைக்கிறது தடைப்பட்டிருக்கும் சாதாரண ஒரு நடுத்தரமான அமைப்பில். யோகமான ஜாதகத்தில் மேற்கொண்டு லாபங்கள் கிடைக்காம தடைப்பட்டிருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். அப்போ ஜ எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சொல்லிடக்கூடாது, இது பொதுவான விதி. ஆக இனிமே வந்து சகலத்திலையும் விருத்தியாகும் கடகராசிக்கு. ஆரோக்கியம் கூடும், குடும்ப வருமானம் கூடும், புதிய தொழில் அமையும், பிள்ளைகளுக்கு திருமண அமைப்பு நடக்கும். எது எது தடைப்பட்டிருந்துச்சோ வயசுக்கு தக்கன அனைத்துமே இனிமேல் உடைந்து நல்லபடியாக ஆகும். இது உறுதியான அமைப்புங்க. மகாவிஷ்ணு ஆலயத்தில் பெருமாளுக்கும் தாயாருக்கும் நெய் விளக்கேற்றி சனிக்கிழமை சனிக்கிழமை விடைபெ விடைபெறுங்க, இது வழிபடுங்க. அப்போ அந்த அஷ்டமச்சனியாக இருந்து கிடைச்ச அடைந்த துன்பம் பூரா நிவர்த்தி ஆவதற்கு இது வழிவகுக்கும். விஷ்ணு ஆலயத்தில் பெருமாளுக்கும் தாயாருக்கும் நெய் விளக்கேற்றி வழிபடுங்க. கடகராசிக்கு அஷ்டமச்சனி நீங்கி நல்ல.